மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் தேதி, ஜனவரி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை. நவமி தேதி ரெண்டு இருபத்தாறு முடிய, பகல் ரெண்டு இருபத்தாறு முடிய. அசுவை நட்சத்திரம் மாலை நாலு இருபத்தொம்போது முடிய. அதுக்கப்புறம் பரணி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. யோகம் வந்து மத்தியம யோகம். ராகு காலம் பன்னெண்டு இருபத்தெட்டுலேருந்து ஒன்று ஐம்பத்தி நாலு முடிய. யமகண்டம் வந்து எட்டு எட்டுலேருந்து ஒம்பது முப்பத்தஞ்சு காலை. நல்ல நேரம் காலையில் இல்லை, மத்தியானம் ரெண்டு பதினாறுலேருந்து மூணு பதினாறு முடிய. பிற்பகல் நாலு நாற்பத்தஞ்சுலேருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரலும். இரவு வந்து ஏழே முக்கால்லேருந்து பத்தே முக்கால் அசுப நாள். கன்னி ராசி சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னாலும் பயப்படாதீங்க. நம்ம செய்ய வேண்டிய வேலையை எப்போதும் படி செயல்படுங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க பயமுறுத்துறாங்கன்னா பயப்படவே வேணாம். உங்கள் எண்ணப்படி எல்லாம் நல்லதே நடக்கும். அதை பற்றியெல்லாம் எதுவும் கவலைப்படாதீங்க. அவங்க அவங்க ஆளுக்கு ஆள் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க, அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. சந்திராஷ்டமம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நிறைய பேர் அப்படி இப்படி போனால் அப்படி ஆக்சிடென்ட் ஆகிடும், அப்படி போனால் அப்படி ஆகிடும், அப்படி அப்படின்னா. சந்திராஷ்டமம்னா எட்டில் சஞ்ச சந்திரம் வரனாலும் சந்திராஷ்டமம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உங்கள் வேலையை நீங்கள் ரொட்டீனாக பார்த்துக்கிட்டே இருங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்து மேலே பாரத்தை போடுங்க. உங்கள் குலதெய்வத்தை வேண்டிங்க. நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சி எனக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா பஞ்சாங்கத்தை வந்து எப்போதும் அன்னன்னைக்கு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து நாளைய பிஞ்ச பஞ்சாங்கத்தை இன்றைக்கே சொல்லிவிடுறேன். இன்றைக்கி சொன்னால் தான் நாளைக்கு நீங்கள் வந்து வெளியில் நடப்பு, வெளியில் போகிறதுக்கு விடுறதுக்கு நேரம் பார்த்து செயல்படுறதுக்கு நல்லது. எல்லாத்துக்கும் நேரங்காலம்னு ஒன்று உண்டு. அது வந்து யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம நேரத்தை நம்ம நேரம் பயன்படுத்திக்கணும். ராகு காலத்தில் செய்யக்கூடாது, எம்மாண்டத்தில் இருக்கணும்னா இந்த சொல்கிற நேரத்தை வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல கணக்கு பண்ணி பஞ்சாங்கத்தில் உள்ளதை உங்களுக்கு அப்படியே எடுத்து சொல்கிறேன். எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்கள் மனசு என்ன செயல்படுதோ அது நல்ல விதமாக சிறப்பாக செயல்படுங்க. என்னோடய அனுபவ ரீதியாக உங்கள்கிட்ட சொல்கிறேன். எல்லாமே என்னோடய அனுபவம் தான் நான் உங்கள்கிட்ட பேசுகிறது. பஞ்சாங்கத்தை மட்டும் மட்டும் தான் பார்த்து படிக்கிறேன் ஒழிய எல்லாமே என்னோடய அனுபவம் தான். என்னோடய அனுபவத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமான அனுபவம் உண்டு. அதில் எனக்கு ஏற்ற அரு அனுபவத்தை கொஞ்சமாக கலந்து எனக்கு பட்ட அனுபவத்தை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். ஆசைப்படுறது இல்லாமல் குபேர கணபதி உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறாரு, அதனால் சொல்கிறேன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.